வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். இது சாயங்கால டைமுங்க. மழைகளாம் வரும்னு பாலெல்லாம் கறந்துட்டு மானம் மேகமூட்டமாக இருக்குது அப்படின்னு போட்டு மாட்டுலெல்லாம் உள்ளே கட்டிட்டேன். இப்போ ஒரு தகவலாக ஒரு வாய்ஸ் மெசேஜ் வச்சு 2 மாடு அட்வான்ஸ் போட்டிருந்தாரு. 2 மாடு அண்ணா லேட்டாக மாட்டேக்குண்ணா, யாருக்காச்சும் கொடுத்துருண்ணா அப்படிங்கிறாரு. இது ரெண்டுமே பாருங்க, நிறையா பேர் கேட்டிருப்பீங்க. நான் அட்வான்ஸ் போட்டாச்சு போட்டாச்சுன்னே சொல்லியிருப்பேன். 2 மாடு விற்பனை சொல்கிறேன். இது இந்த கிறுக்குராசாட்டங்க. கறவை கோணம் சூப்பராக இருக்குது. அன்னைக்கும் கூட மாடு பார்த்துருப்பீங்க, எப்படியோ தெரிஞ்சிருக்கு. இது கறந்த மடி. பால் நீங்கள் சூறாக காலையில் 4.5, சாயங்காலம் ஒரு 3.5 அந்த மாதிரி 4 3 8 லிட்டர் ஒரு நாளைக்கு கணக்கு வச்சுக்கோங்க. 8லேருந்து 9 வரைக்கும் கறக்குது. இப்போ 2 மாடு தீவனம் மட்டும் முன்னாடி வச்சிட்டோம்னா சொரப்பு நல்லா விடுதுங்க. குப்புன்னு சொரப்பு இறங்குது. 8-9 லிட்டரு வருது. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 லிட்டருக்கே சந்தேகமாக சொல்லியிருப்பேன். இது கறந்த மடி. 8-9 லிட்டர் பால் பொம்பளை உள்ள 6 வேணாலும் கறக்கலாம். 27,000 வீடியோவில் போட்டிருந்தா கறவை நல்ல கறவை தாராளமாக கறக்குங்க. மாடு செனை உறுதி இல்லை. இந்த மாடு ஒன்று அவர் பேசுனது. நான் இது கறந்த வீடியோவெல்லாம் பொம்பளை வச்சு கறந்த வீடியோலாம் போட்டிருந்தேன் ஷார்ட் வீடியோவில். இது நைட் நேரம் உள்ளே கட்டிக்குதுங்க. இது வேணுங்கிறனால தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. என்கிட்ட பால் திரும்பிருச்சு. இப்போ நான் வீடியோவில் பாருங்க, பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் பால் கூடும் கூடும்னு. கூடிருச்சு. நீ கறந்து பார்த்தா 2 நேரம் கறந்து பார்த்தா குடிச்சிக்கலாம். சூப்பர் மாடு. சேனை உறுதி இருக்காது. இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இருந்தாலும் சந்தோஷமாக கொண்டு வளர்த்துங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் உறுதியான சேனை இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு 31 ரூபா போட்டுருந்தது. இதுவும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பால் எப்படியோ சொரப்பு அந்த மாதிரி பால் ஒரு 2 லிட்டர் 2 லிட்டர் அந்த மாதிரி சொல்லியிருப்பேன். இது செனையும் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 மாதம், 5.5 மாதம் 6 மாதம் அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. ஒரு 40 நாள் 50 நாளைக்கு பால் தாராளமாக கறக்கலாம். இது 40 நாள் 50 நாள். இப்போ இளங்கன்றில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பும் கூட தான் சொல்லியிருப்பேன் இல்லைங்க. இளங்கன்றில் இதெல்லாம் ஒரு குறைஞ்சது 8 8 16 லிட்டருக்கு மேலே தான் கறக்கு. எப்படி சொல்கிறேங்கன்னா இப்போ நீங்கள் காலையில் 3.5 சாயங்காலம் 3 அந்த மாதிரி கறக்குது. இதுக்கு 2 மாடு தீவனம் முன்னாடி குண்டால் வச்சிட்டோம்னா சொரப்பு விடுறதுக்கு மேலே கண்ணு வச்சு கொடுக்கணும் செனையோட. இந்த 2 மாடு இருக்குது. வேணுங்கிறனால தொடர்பு கொள்ளுங்க. தாராளமாக நீங்கள் வாங்கி ஓட்டி செல்லலாம். தொடர்ந்து நாளைக்கு காலையில் அந்த 2 மாடு இன்னும் 2 மாடு இன்றைக்கி போட மாடு இருக்கு, விற்காத மாடு இருக்குது. சரி அதுக்குள்ளே இது ஒரு வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்ட்டு வேணுங்கிறனால தொடர்பு கொள்ளுங்க. தாரேன் இந்த செனை மாட்டு அதையுமே அந்த செவலையும் இருக்குது இன்னும். அதெல்லாம் நாளைக்கு வீடியோ எடுத்து போடுற தெளிவாக காலையில் நேரம். வேணுங்கிறனால தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. கறவை சூப்பராக இருக்குது. அப்படியே தமுறு பால் எல்லாமே செனை உறுதி. அன்னைக்கெல்லாம் பால் பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் சந்தேகமாக சொல்லியிருப்பேன். இன்றைக்கெல்லாம் சூப்பர் கறவை. மடியோடம் கூட எடுத்து போடுறேன். காலையில் பாருங்கள். அதுக்கடையில் வேணுங்கிறனாலும் தொடர்பு கொள்ளுங்க, வாங்கிக்கலாம்.